கூட்டுறவுத்துறை மூலம் கடந்தாண்டு மட்டும் 833 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. கரூரில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் விளக்கம். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எல்லமேடு பகுதியில் கரூர் மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கிளை திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, கூட்டுறவு சங்க இணை பதிவாளர் கந்தராஜா, உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்க அலுவலர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முடிகணம் தொடங்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க எல்லமேடு கிளையை ரிப்பன் வெட்டி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் எம்எல்ஏ இளங்கோ திறந்து வைத்தார். பின்னர் சங்க அலுவலகத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முறைப்படி கூட்டுறவு சங்க நடைமுறைகளை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் சங்க உறுப்பினர்களுக்கு பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன், மத்திய கால கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன், பொது நகை கடன், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்களுக்கான காசோலைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், பின்னர் அங்கே கூடியிருந்த பொதுமக்களிடையே பேசிய அவர், கிராம பகுதியில் விவசாயிகளுக்கான கடன் வழங்கும் முன்னணி சங்கமாக கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கங்கள் கிராமத்தின் வளர்ச்சிக்கு பேருதவியாக உள்ளது எனவும், விவசாயத்துக்கு மட்டுமின்றி பல்வேறு சமுதாயத்திற்கும் பலனுள்ள வகையில் பல்வேறு கடன்கள் கூட்டுறவு துறை மூலம் வழங்கப்பட்டு வருவதாகவும், கடந்த ஆண்டு மட்டும் 833 கோடி ரூபாய் கடனாக வழங்கப்பட்டது எனவும், கடன் வாங்கும் பயனாளிகள் கடனை திருப்பி செலுத்துவதன் மூலம் கடன் வழங்கும் கூட்டுறவுத்துறை எழுச்சி பெறும் எனவும், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாபங்கள் திரும்ப சங்க உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் எனவும் தெரிவித்தார். இதேபோல கரூரை அடுத்து பௌத்திரம் பகுதியில் எல்.என். சமுத்திரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் தண்ணீர் பந்தல் கிளை திறப்பு விழா எம்எல்ஏ இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு எம்எல்ஏ பல்வேறு கடன்களுக்கான காசோலைகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.